ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் lidiya sharon. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கொடைக்கானலில் இருக்கிற பிரையண்ட் பார்க்கோடைய வீடியோ தான். ஸோ இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த சேனலை subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ வந்து மலர் கண்காட்சி போயிட்டு இருந்தது நாங்கள் போன டைமில் லாஸ்ட் வீக். ஸோ அதனால் ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கொடைக்கானல் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிளாஸ்டிக் பொருள் எதுவுமே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. Plastic paper, cover, plastic bottle அந்த மாதிரி. அதனால் பார்த்திங்கன்னா க்ளீனாக இருக்குது எல்லா. இப்போ நம்ம இங்கே சென்னையில் பார்த்திங்கன்னா பார்க்கில் கண்டிப்பாக ஒரு நாலு பாட்டில் கிடக்கும். இப்போ பிளாஸ்டிக் பாட்டில், தண்ணி பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு பேப்பரோ, ஒரு குப்பையோ, ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலோ, ஒரு பிளாஸ்டிக் கவரோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா க்ளீனாக அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க அந்த பூக்கள் எல்லாம். ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பூவோட நேம்லாம் வச்சு நிறைய ரோசஸ், நிறைய ரோஸும் மேரிகோல்டும் இருந்தது. பார்த்திங்கன்னா அங்கங்கே நிறுத்தி ஃபோட்டோ எடுத்துகிட்டு கூட இருந்தாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் என்ன, திடீர் திடீர்னு மழை தூறுது. அந்த மழை தூறுதல் தான் வந்து நமக்கு ஒரு மாதிரி நச நசன்னு ஆகிடுது. மற்றபடி ஆனால் அந்த மழை தூறல் அங்கே இருந்தால் தான் இந்த பூக்களும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரு ஆள் நிற்கிறாங்க, ஒரு ஆள் நின்று மெயின்டைன் பண்ணுறாங்க. யாரும் பூ பிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே ஒட்டியும் வச்சுருக்காங்க, பறிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே போனீங்கன்னா வாட்டர் பாட்டில் கிடைக்காது. நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போனால் தான் உண்டு. இந்த டுவெண்ட்டி ருபீஸ் பிஸ்லரி பாட்டிலோ இல்லை வேறு எதுவுமே அங்கே கிடைக்காது சுத்தமாக. நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம பேக்கில் வா வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகணும். அதுவும் அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் அவங்க அலோவ் பண்ணுறது கிடையாது. நம்ம நார்மலாக நம்ம வீடுகளில் யூஸ் பண்ணுற மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போனால் அவங்க அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒருத்தருக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஆச்சு டிக்கெட்டு.
இங்கேருந்து பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்ட்டு. அங்கங்கே ஆளுங்க நின்றுட்டுருக்காங்க, பூவை பறிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்து கொடைக்கானல் சீரீஸ் வரும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா நிறைய ரோசஸ், நிறைய ரோஸ் வரும். அது பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குது. ஸோ நான் தான் கேட்டேன், நம்ம கிளைமேட்டுக்கு வளருமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஸோ நாங்கள் இல்லைங்க, உங்கள் கிளைமேட்டுக்கு வளராது, இங்கே இருக்க கிளைமேட்டுக்கு மட்டும்தான் இது வந்து இவ்வளோ பெருசு பெருசாக அழகாக பூக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அங்கே டாக் ஷோவும் நடந்தது இதே பார்க்கில், பிரையண்ட் பார்க்கில். நான் அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த ரோசஸ்லாம் பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்தது. நான் சொன்னேன்ல டாக் ஷோன்னு, அது இங்கே தான் நடந்தது உள்ள. இந்த மாதிரி வளைவு போட்டு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சாதாரணமாக தெரியுது, ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏன்னா ஒரு ஒரு இடத்துக்குமே அவங்க தனியாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சர்க்கிள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்றி கட் பண்ணிட்டாங்கன்னா ப கட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஷேப்பே மாறிடும். ஸோ அப்படி இருக்கும்போது அது எவ்வளோ கவனமாக அவங்க அதை செஞ்சுருப்பாங்க. மேபி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், அதை வச்சு தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலுமே நம்ம யோசிக்கும்போது கண்டிப்பாக அவங்க கொஞ்சமாவது எஃபோர்ட் போட்டு அவங்க வந்து இதை வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. நிறைய ரோஸ், அந்த ரோசஸை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப அழகாக இரு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. ஒரு மாதிரி மழை சா மழை தூறிக்கிட்டும் இருந்தது லைட்டாக. பாருங்க, அந்த டாக் தான் நினைக்கிறேன் நான்.
ஸோ இதுக்குள்ளே போனால் இன்னும் தனியாக இது வச்சுருந்தாங்க. நான் ஆல்ரெடி அந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டுட்டேன். நான் ஃப்ளவர் எக்ஸிபிஷன் இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் போட்டுட்டேன். பட் அது இல்லாமல் வெளியவும் உங்களுக்கு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பட் நம்ம கொடுக்குற ஒரு செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வந்து கண்டிப்பாகவே ஒர்த்துன்னு தான் நான் சொல்வேன். நம்ம நேச்சர் நேச்சர் ரொம்ப பிடிச்சவங்களா இருந்தாங்கன்னா. ஸோ இதை முடிச்சுட்டு இது வெளியே வரும்போது நமக்கு அந்த பூவெல்லாம் பார்க்கும்போது பறிக்கணும்னு தோணுது ஒரு நிமிஷம். ஆனால் அதுக்கப்புறமா யோசிக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது, செடியிலேயே இருந்தால் தான் அழகாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் தோணுது. கலர் கலராக ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா இடத்துலையும் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க அதை அவங்க வாட்ச் பண்ணுறதுக்கு. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.